அதோட சரி விடுங்க, இதோட முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னாரு, சரிம்மா சத்தம் போடுறேம்மா, என் மகளை தான் சத்தம் போடுவேன், உங்க மகன் நாங்க நல்லா தான் பாத்துக்குவோம்னு சொன்னாரு. உங்களை நம்பி ஒரு வார்த்தைக்கு தான் நான் பேசாம இருக்கேன். எங்க வீடு இவ்வளவு தூரத்துல இருக்கு, ஓயாம எங்களால அலைய முடியாது. என் மகனுக்கு ஏதாவது ஒண்ணா நீங்க தான் பொறுப்புன்னு நான் சொல்லி அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாம்பேக்கு கூட்டிட்டு போயிருக்கு அந்த பிள்ளை.
சரி.
சொல்லாம பாம்பேக்கு போனா எனக்கு தெரியாது. இவனை வா எங்க அத்தை வீட்டுக்கு சுத்தி பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கு. அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் இங்க இருந்து வேலை பார்ப்போம், நீ வேலைக்கு போ, நான் இங்க இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கும் போல. அவன் நான் அங்க இருந்து எனக்கு போன் பண்றான், அம்மா இந்த மாதிரி கூட்டிட்டு வந்துச்சு, சுத்தி பார்க்க கூட்டிட்டு வந்து இப்ப கடைசி இங்க வேலை பார்க்க சொல்லி ஆதார் கார்டு எல்லாம் மாத்திடுச்சு, எனக்கு இங்க இருக்க இஷ்டம் இல்லம்மான்னு சொன்னியான். நான் சத்தம் போட்டேன், ஏன் பிள்ளை என்கிட்ட கேட்காம நீ எதுக்கு கூட்டிட்டு போற, அப்ப வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுறதா நான் அனுப்பிவிட்டு சம்பாரிச்சிருப்பேன், நீ எதுக்கு அனுப்பி விடுறேன்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை மறுபடியும் கூட்டிட்டு வந்துருச்சு. கூட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு மறுபடியும் வர்றாங்க.